ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஓம் ஸச்சிதானந்த ரூபாய க்ரு'ஷ்ணாயாக்லிஶ்டகாரிணே நமோ வேதாந்த வேத்யாய கு³ரவே புத்தி சாட்சினே. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம் விஷ்ணு சஹஸ்ரநாம பாஷ்யத்தோட நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டோம் ஏற்கனவே. பாஷ்யத்தோட மங்களாச்சரணம் நம்ம பார்க்குறோம். சத்து சித்து ஆனந்த ரூபாய கிருஷ்ணாய அக்லிஷ்டகாரிணே நமோ வேதாந்த வேத்யாய கு³ரவே புத்தி சாட்சினே அப்படின்னு முதல் மங்களாச்சரணம். ரெண்டு மங்களாச்சரணம் எழுதியிருக்காரு, இருந்தாலும் அந்த முதல் மங்களாச்சரணம் தான் முக்கியமான மங்களாச்சரணம். ஸச்சிதானந்த ரூபாய, இது எல்லா புஸ்தகத்திலையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்கு. எல்லா பாட்டத்திலையும் இருக்கு, ஆனால் இல்லை அப்படிங்கிறதும் இருக்கு. சில பாட்டத்துல வந்து முக்கியத்துவம் கொடுத்து இது எழுதப்பட்டிருக்கு, அதனால இதை வந்து பண்றாங்க. இது வந்து எல்லா புஸ்தகத்திலும் இருக்கு அப்படிங்கிறதான் தாத்பரியம், வேற ஒன்றும் இல்லை, இல்லைங்கிறது இல்லை, இருக்கு. இப்போ சச்சிதானந்த ரூபாய அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சச்சிதானந்த ரூபாய கிருஷ்ணாய, கிருஷ்ணாய அப்படிங்கிறதுக்கு விசேஷணம் வந்து சச்சிதானந்த ரூபாய. சச்சிதானந்த ரூபாயங்கிறது விசேஷணம், சத் கிருஷ்ணாய அப்படிங்கிறது வந்து விசேஷியம். இதுல சத்து சித்து ஆனந்தம் ஒன்றொன்றும் தனியாக கிருஷ்ணாய அப்படிங்கிறதுக்கு விசேஷண விசேஷமா வரும். ஆக்சுவலி என்ன அப்படின்னா விசேஷணம் விசேஷியம் இங்கு இல்லை. ஏன் அப்படி விசேஷண விசேஷம்? ஃபர்ஸ்ட் வந்து விசேஷண விசேஷம் இருக்குன்னு சொல்றீங்க, அப்ப இல்லைன்னு சொல்றீங்க. ஒழுங்கா தானே பாடம் போயிட்டு இருந்தது, இப்போ இப்படிலாம் கன்ஃபியூஸ் பண்ணணுமா அப்படின்னு கேட்டா இது நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும். இந்த சச்சிதானந்த ரூபாய கிருஷ்ணாய அப்படிங்கிறது என்னது அப்படின்னு கேட்டா சத்தியம் ஞானம் அனந்தம் பிரம்ம அப்படின்னு அந்த சத்தியம் ஞானம் அனந்தம் பிரம்மன்னு சொல்லப்பட்ட அந்த வாக்கியம் தான் இங்க சத்து சித்து ஆனந்த ரூபாய கிருஷ்ணாயன்னு சொல்லி. ரூபாயன சுரூபாய ஸ்வபாவாய. அப்போ இங்க சத்து சித்து ஆனந்தம் அப்படிங்கிறது சத்தியம் ஞானம் அனந்தம் பிரம்ம. அங்க சொல்லும் போது சத்தியம் ஞானம் அனந்தம் பிரம்மத்தை பத்தி சொல்லும் போது என்ன அப்படின்னா சத்தியம் ஞானம் அனந்தம் ஒன்றொன்றும் தனித்தனியாக பிரம்மத்திற்கு லட்சணம் விசேஷண விசேஷியம் இல்லை அப்படின்னு சொல்லி.
அந்த மாதிரி சத்தியம் சச்சிதானந்தாய கிருஷ்ணாய, ஒண்ணு விசேஷம் இன்னொன்னு விசேஷம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா முதல் பிரச்சனை விசேஷனம் சிறப்பு, விசேஷியம் சிறப்பிக்கப்பட்டது, சிறப்பு சிறப்பிக்கப்பட்டதுன்ற துவைத்தம் முதல்லயே காலி. வேதாந்தம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம்ல, அத்வைத்தம்னு சொல்லிட்டு இருக்கோம்ல, அந்த அத்வைதம் முதல்லயே போயிடுது. ஏன்னா ஒண்ணு சிறப்புன்னு ஒன்று இருக்கு, இன்னொன்னு சிறப்பிக்கப்பட்டதுன்னு இருக்கு. ரெண்டு துவைத்தம், ரெண்டு விஷயம் வந்துடுது. ரெண்டு வந்தாலே துவைத்தம் வந்துடுதே, அங்கேயே போச்சு. இதை தவிர ரெண்டாவது பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டா, சிறப்பு அப்படிங்கிறது எப்ப வரும், விசேஷனம்ங்கிறது எப்ப நம்ம சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, விசேஷம்ங்கிறதுக்கு லட்சணம் ஃபர்ஸ்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கோ. இதர வியாவிருத்தி அர்த்தம் அப்படிம்போம். அதாவது ஒன்றை மற்றொன்றிலிருந்து வேறுபடுத்தி காட்டுவதற்காக விசேஷனம் அப்படிங்கிறத சொல்லுவோம். ஒன்றை மற்றொன்றிலிருந்து வேறுபடுத்தி காட்டுவதற்காக விசேஷனம். இங்க ஒன்றை மற்றொன்றிலிருந்து வேறுபடுத்தி காட்டுவதற்கு எத்தனை கிருஷ்ணன்டா இருக்கான், எத்தனை பிரம்மண்டா இருக்கு. சிகப்பு பூ, சிகப்பு புஷ்பம், கருப்பு புஷ்பம், நீல புஷ்பம், இப்படி பல வகையான நிறங்கள் இருக்கிற பூ அப்படிங்கிறதுனால நீ அதுக்கு விசேஷம் சேர்க்க வேண்டியிருக்கு. வெள்ளை தாமரையில் வீற்றிருப்பவள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன் வெள்ளை தாமரை தாமரைன்னு சொல்றோம்னா, சிகப்பு தாமரைக்கு நீலத்தாமரை இருக்கே. அப்போ தாமரையில சிகப்பு தாமரை இருக்கு, தாமரையில நீலத்தாமரை இருக்கு, தாமரையில வெள்ளை தாமரை இருக்கு. அதனால தாமரை அப்படின்னு மொட்டையா சொல்ல முடியாது, சிறப்பை சேர்த்து சொல்லணும், மற்றதிலிருந்து வேறுபடுத்துவதற்காக. அப்படி இங்க நீ இந்த கிருஷ்ணனை எதுல இருந்து வேறுபடுத்த போற? ஏன்னா ராமன் அப்படின்னு சொன்னா, ராமன் சொன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேள்வி கேட்டோம். ஏன் என்ன கேள்வி, ஏன் கேள்வி கேட்டோம்? பல ராமனா இல்ல பரசு ராமனா இல்லாட்டி தசரத ராமனா அப்படின்னு இந்த கேள்வி எல்லாம் கேட்டோமே நம்ம. அப்ப ராமன் மாத்திரம் மொட்டையா சொன்னா போதாது, இத்தனை இருக்கு. கிருஷ்ணன்னு சொன்னா இப்ப எந்த கிருஷ்ணன் நம்ம எடுப்போம் அப்படின்னா, நீ அந்த கிருஷ்ண லீலையில இருக்கிற கிருஷ்ணன் எடுத்துக்க கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் பிரம்மா அப்படிங்கிற இந்த விஷயத்த சத்தியம் ஞானம் அனந்தம் பிரம்மா அதோட சேர்த்து சொல்றோம். இங்க வர்ற கிருஷ்ணன் சகுண சாகார ரூபமான கிருஷ்ணன் இல்லை, நிர்குண நிராகார ரூபமான கிருஷ்ணன் பிரம்மம் தான் கிருஷ்ணன் சொல்லியிருக்கு. பிரம்மத்தை நீ வந்து சூன்யம்னு சொல்லு, சூன்யம்னு சொன்னா கூட பரவாயில்ல, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா பேரே இல்லாதது சூன்யம், நாமரூபம் இல்லாதது சூன்யம்னு சொல்லிட்ட அப்படின்னு சொல்லுவேன். பிரம்மங்கிற இடத்துல நீ வந்து கிருஷ்ணன்னு சொல்லு, ஓகேன்றுவேன். பிரம்மங்கிற இடத்துல ஆத்மான்னு சொல்லு, ஓகே. பிரம்மங்கிற இடத்துல பரமாத்மா பரமேஸ்வரன் என்ன வேணாலும் சொல்லு, எதுவும் பிரச்சனை இல்லை. ஏன்னா பேரு உருவம் இல்லாததான பிரம்மம்.
அந்த பேர் இடத்துல இங்க கிருஷ்ணன்னு சொல்லியிருக்கான், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. ஏன்னா இங்க இந்த கிருஷ்ணன் எப்படிப்பட்டவன் அப்படின்னு சொல்லும் போது வெண்ணெய் திருடினவன் அந்த கதையெல்லாம் இல்லை இங்க. அதையெல்லாம் கேட்கறதுக்கு இந்த பாகவதக்காரங்க இருக்காங்க, அவங்க கிட்ட போய் கேட்டுக்கோங்க. அது இல்லை இங்க இல்லை. இங்க கிருஷ்ணன் யாரு? ஸச்சிதா³னந்த ரூபாய. ஏன்னா கதை விடுறவங்க அவங்கதான். நம்ம வேதாந்தம் சொல்லிட்டு இருக்கோம். ஸச்சிதா³னந்த ரூபாய. ஸச்சிதா³னந்த ரூபாய என்னது? சத்து சித்து ஆனந்த, சத்தியம் ஞானம் அனந்த, அதுதான் சச்சிதானந்தன்னு சொல்லியிருக்கு. சத்து சித்து ஆனந்தம்னா என்ன? சத்துனா என்ன அப்படின்னா சத்தியம் அப்படின்னு சொல்றது திரிகால அபாத்தியத்தம்னு சொல்றது. மூன்று காலத்திலும் நிராகரிக்கப்படாததாக எது இருக்கிறதோ, மூன்று காலத்திலும் நிலைத்து எது இருக்கிறதோ அதுதான் சத்தியம். அந்த கிருஷ்ணன். இந்த கிருஷ்ணன் என்ன அப்படின்னு கேட்டா, அவன் பிறந்தது ஒரு நாள், கிருஷ்ண ஜென்மாஷ்டமி, வருஷம் வருஷம் கொண்டாடிட்டு இருக்கோம் நம்ம. அவன் செத்தது ஒரு நாள், அதுவும் இருக்கு, சொல்லியிருக்கு. என்னன்னா இங்கேருந்து அம்பை விட்டு அந்த பாதம் வந்து மான் கால் மாதிரி, மானுடைய காது மாதிரி இருந்தது அவனுடைய பாதம் அப்படிங்கிறதுனால அதுல அம்பை விட்டு கொன்னுட்டாங்க. இந்த கதையெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அப்போ இங்க சொல்லப்பட்ட அந்த கிருஷ்ணனை சத்தியம், மூன்று காலத்திலும் நிராகரிக்கப்பட முடியாதவன். அடுத்தது சித்து. சித்துன்னா ஞானம், சைத்தன்யம். சைத்தன்யம் ஞானம். உங்க இந்த கிருஷ்ணன் என்ன அப்படின்னு கேட்டா, சாந்தீபனி கிட்ட போய் படிச்சார், ஞானத்தை அடைந்தார். அதனால அந்த கிருஷ்ணன் இந்த கிருஷ்ணன் இல்ல. மூணாவது ஆனந்த ரூபாய, ஆனந்த சொரூபன், எப்போ ஆனந்தத்திலிருந்து விடுபடவே இல்லாத ஒருத்தன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அந்த கிருஷ்ணன் என்ன பண்ணான் அப்படின்னு கேட்டா, ஆனந்தத்தை எல்லா நிலையிலும் ஆனந்தமா இருந்தாரு. சில நேரத்துல ஐயோ இவன் இப்படி பண்ணிட்டு போறானே அப்படின்னு சில நேரத்துல கஷ்டப்பட்டாரு. அண்ணா வந்து ஏதாவது சொல்லிடுவாரோன்னு கஷ்டப்பட்டாரு, அம்மா ஏதாவது சொல்லிடுவாரோன்னு கஷ்டப்பட்டாரு. துக்கத்துடைய லேசம். இதெல்லாம் வந்து வேதாந்த திருஷ்டி கோணத்துல சொல்ல வேண்டிய விஷயங்கள். பக்தியில பார்க்கும்போது ஸச்சிதா³னந்த ரூபமான கிருஷ்ணனானவன் இந்த ரூபத்தை, இந்த அவதாரத்தை எடுத்தான் அப்படின்னு சொல்லி சொல்ல வேண்டியது இருக்கும். அப்படித்தான் சொல்லணும், அப்படித்தான் புரிஞ்சுக்கணும். ஏன்னா பகவான் பாஷ்யக்காரே ஜாத இவ வியவஹாரவான் இவ அப்படின்னு பகவத்கீதை பாஷ்யத்தையே சொல்றாரு. பகவத்கீதை பாஷ்யத்தை ஆரம்பிக்கும் போதே ஜாத இவ, பிறந்தது போன்ற, அவன் பிறக்கவே இல்லை.
நமக்கு நம்மளுடைய அறியாமை பார்வையில் அவன் பிறந்தது போல, அவன் விவகாரத்தை செய்பவன் போல காட்சி அளிக்கிறான். எது? அந்த பிரம்மன் தான் அந்த ரூபத்தில் இருக்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா இந்த கிருஷ்ணன் மாத்திரம் இல்ல, நம்மளுடைய பகவான் பாஷ்யக்காரர் இந்த மாதிரி பல. ஏன்னா பகவானே அங்க பகவத்கீதையில நமக்கு பிராமிஸ் பண்றார், சத்தியம் பண்றார். என்ன அவருடைய வச்சனம் அப்படின்னா, சம்பவாமி யுகே யுகே அப்படிங்கிறார். ஒவ்வொரு யுகத்திலும் நான் தோன்றுவேன் அப்படின்னு விட்டார். அந்த பிராமிஸ் தான். அதனால அந்த ரூபத்துல நம்ம பார்க்கும்போது ஓகே. ஆனா இங்க இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கணும்னா ரொம்ப தெளிவா இருக்கணும். அந்த சத்தியம்னா திரிகால அபாத்தியத்துவம் இந்த கிருஷ்ணன் இல்ல, சித்துன்னா ஞானம் இந்த கிருஷ்ணன் இல்ல, ஆனந்தம்னா வரையறையற்றது இந்த கிருஷ்ணன் இல்ல. ஆனந்தம்னா ஆனந்தம். ஆனந்தம்னா என்னது? மூன்று வகையான ஆனந்தம்: பிரியம், மோதம், பிரமோதம். பார்த்தா ஒரு ஆனந்தம், அடைஞ்சா ஒரு ஆனந்தம், அனுபவிச்சா ஒரு ஆனந்தம். மூணு வகையா பிரியம், மோதம், பிரமோதம்னு சொல்றான். இதெல்லாம் வரையறுக்கப்பட்ட விஷயத்துலதான் உண்டாகுமே தவிர கிருஷ்ணனை பார்த்தா ஆ சந்தோஷம், அவனை நாம அடைஞ்சோன்னா இன்னும் சந்தோஷம், நம்ம ஆள் நம்ம கூட இருக்காண்டா, கிருஷ்ண சொரூபமாவே மாறிட்டோம்னா ஐக்கியமாயிட்டோம்னா அது இன்னொரு சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு நாம கிருஷ்ண சொரூபத்துல போய் சேர்ந்துட்டோம்னா இன்னொரு சந்தோஷம். இந்த மாதிரி அங்க வர முடியும். இதுல பேதமே இல்லையே, அப்புறம் தானே நீ வந்து ஆகிறது வாக போகிறதெல்லாம் உன்னை காட்டிலும் ஒன்றும் இல்லைங்கிறது தானே வேதாந்தருடைய தத்துவமே. அப்போ இந்த இடத்துல ஏன்னா இது விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து நம்மளுடைய புத்தி வந்து பாகவதத்தை கேட்டு கேட்டு புத்தி வந்து பாகவதத்தை கேட்டோம்னா விகசனமாகணும், விரிவடையணும், புரிஞ்சுக்கணும் பல விஷயத்த. ஆனா பாகவதத்தை கேட்டதுக்கு அப்புறம் மக்கி போற புத்தியா தான் பல புத்தியை நான் பார்த்திருக்கேன். என்ன அப்படின்னா இப்ப பாருங்க, பிருந்தாவனத்துல இதே விஷயத்த, இந்த ஸச்சிதானந்த ரூபாய இந்த விஷயத்த வந்து நான் பேசுறேன். பேசும்போது ஒரு சன்னியாசினி அம்மா, அந்த அம்மாவுக்கு வந்து வயசான அம்மா, இப்ப இல்லை அவங்க. அப்போ என்ன அப்படின்னா ஒரு கஷ்டம். நம்ம கிருஷ்ணரை பத்தி பேச, நான் பிரம்மசூத்திரத்துல பேசிட்டு இருக்கேன். பிரம்மசூத்திரம்ங்கிறது எல்லை. அதுல பேசும்போது இதெல்லாம் ஒத்துக்கவே கூடாது, ஒத்துக்க முடியாது, துவைத்தத்தை ஒத்துக்க கூடாது, ஒத்துக்க முடியாது அப்படிங்கும் போது அந்த இடத்த பேசிட்டு இருக்கும்போது அந்த அம்மாவுக்கு மனசு வருத்தம், கஷ்டம் அப்படின்ட்டு நான் சொன்னேன். புக்கை முடிச்சுட்டு புக்கை வச்சுன்னு சொன்னேன், புக்கில் கை வச்சுன்னு சொன்னேன், இந்த பாரு, இந்த பக்தி இல்லாதவனோ இல்ல ஜபம் பண்ணாதவனோ இல்ல அந்த சாட்சாத்காரத்தை செய்யாதவனோ இல்ல, இந்த புஸ்தகத்து மேல கை வச்சுன்னு சொல்றேன். ஆனா இங்க நீ இதை புரிஞ்சுக்கணும்னா அதையெல்லாம் விட்டுட்டு வரணும். அப்ப அந்த தைரியம் இருந்தா மாத்திரம்தான் முடியும். இல்லைன்னா வேதாந்தம் எதுக்கு கேட்கறீங்க? எதுக்கு கேட்கறீங்க வேதாந்தம்?
ஏன் வேதாந்தம் வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு தான். புரிஞ்சுக்கவே முடியாது. நீ வேதாந்தம் கேட்ட இந்த புத்தியை வச்சு நீ எத்தனை வருஷம் எத்தனை ஜென்மம் எத்தனை ஜென்மம் கேட்டாலும் புரிஞ்சுக்க முடியாது. ஏன்னா ஒரே விஷயம், பக்தி பக்தின்னு நீ நினைச்சுட்டு இருக்கே, நீ பெரிய பக்தன் நினைச்சுட்டு இருக்கே மனசுல. பக்தன்னா என்ன? பக்தியுடைய மேன்மையான நிலை என்ன? பக்தியோடைய மேன்மையான நிலை நானே சொல்றேனே, சாமியை பார்க்கறது தான். அதுதான் பக்தியோட மேன்மையான நிலை, இறைவனை காண்பது. இறைவனை காண்பதுதான் மேன்மையான நிலை பக்தியில். அந்த பக்தியில இறைவனை பக்தனும் ஒரு பக்தனுக்கும் இன்னொரு பக்தனுக்கும் வேற எந்த வேறுபாடும் இருக்கக்கூடாது. அதனாலதான் சொல்ற அக்லிஷ்டக்காரினே, கஷ்டத்தை கொடுக்காதவன் அப்படின்னு சொல்லி சொல்றார். கிளிஷ்டம்னா என்ன? கிளிஷ்டம்னா அவித்யாஸ்மித ராகத்வேஷ அபினிவேஷாக கிளிஷ்டாக அப்படின்னு சொல்லி, கிளேஷாக அப்படின்னு சொல்லிட்டு அங்க நமக்கு பதஞ்சலி யோக சூத்திரம் சொல்லியிருக்கார். அவித்யா அஸ்மிதா ராகத்வேஷ அபினிவேஷ அப்படி நான் பிரிக்கிறேன். அவித்யா அப்படின்னு சொல்லி சொன்னா அறியாமை. இங்க இந்த கிருஷ்ணன் எப்படிப்பட்டவன்? சித்து ஞான சொரூபன், அறியாமைக்கு எதிர்வதமானவன். அதனால கஷ்டத்தை கொடுக்க மாட்டான், அவன் கஷ்டத்தை எடுப்பான், அந்த அவித்தியை நீக்குபவன். அதே மாதிரி அஸ்மிதா ராகத்வேஷ அப்படிங்கிறது நான் எனக்கு பிடிச்சிருக்கு எனக்கு பிடிக்கல அப்படின்ற இந்த புத்தியெல்லாம் எங்க இருக்க முடியும் அப்படின்னா, எந்த இடத்துல துக்கம் இருக்கோ துன்பம் இருக்கோ. ஒருத்தனை பார்த்தாலே வயிறு எரியுது அப்படின்னா அந்த இடத்துல துன்பம் இருக்குன்னு தான் அர்த்தம். அங்கதானே உனக்கு விருப்பு வெறுப்பு முதல் இதெல்லாம் வருது, அகங்காரம்லாம் வருது, அவனோட நாம் பெரிய ஆள் அப்படின்னுட்டு. அப்போ ஆனந்தம் இல்லை, அந்த ஆனந்தத்தை கொடுப்பவன். அதே மாதிரி சத்து அபினிவேஷம்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய அபினிவேஷம்னு சொல்லி சொன்னா நாம் ஆகாம இருக்கணும், எப்பவுமே இருக்கணும்னா அதான் சொல்லிட்டுமே சத்துன்னு சொல்லிட்டோம். திரிகால அபாத்தியத்து மூன்று காலத்தையும் இருக்கக்கூடியது பிரம்மஸ்வரூபம் கிருஷ்ணன். அப்படி இந்த விஷயத்த நாம புரிஞ்சுண்டு இங்க வருவோம் திரும்பி இந்த பிருந்தாவனத்துக்கு. பிருந்தாவனத்துல என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா நான் கேட்டேன், இந்த பாரு, பக்தனுக்கு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா ஈஸ்வரனை காண்பது அப்படிங்கிறது தான். பிருந்தாவனத்துல ஒரு இடம் இருக்கு, நிதி வனம் அப்படின்னுட்டு. பிருந்தாவனத்துக்கு போறவன் எல்லாம் கூட்டிட்டு போவாங்க அங்க. இந்த நிதிவனத்துடைய விசேஷம் என்னன்னு கேட்டா, அது ஒரு சின்ன துளசி காடு மாதிரி, துளசி இல்லாத வேற ஏதோ ஒரு செடி, ஆனா அந்த இடத்துல வந்து ஒரு சின்ன காடு கிளீனா வச்சிருக்காங்க. இப்பெல்லாம் தட்டியெல்லாம் போட்டு எங்க அங்க வந்து அந்த பூ செடியெல்லாம் பிரிச்சிடப்படாது அப்படின்றதுக்காக தட்டியெல்லாம் போட்டு ரொம்ப அழகா வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. சாயந்தர நேரத்துல என்னன்னா ஒரு பூவால ரங்கோலி போட்டு வச்சிருப்பாங்க. எதுக்கு அப்படின்னு கேட்டா யாருமே அந்த இடத்துல வந்துடக்கூடாது, அதுக்காக இல்லை. எதுக்கு அந்த சாயந்தர நேரத்துல அப்படின்னு சொல்லி சொன்னா, சாயந்தர நேரத்துல கதவை சாத்தி விடுவாங்க, ஈ காக்கா வராது, உங்க குரங்கெல்லாம் கூட உள்ள வராது.
எதுக்கு இந்த ரங்கோலி அப்படின்னு கேட்டா, கிருஷ்ணரே வந்து பிரதிதினம் ஒவ்வொரு நாளும் அங்க வந்து ராசலீலை செய்கிறார் அப்படிங்கிறது இன்னைக்கும் ஐதீகம். ஏன்னா அடுத்த நாள் காலையில வந்து பாத்தீங்கன்னா கலைஞ்சிருக்கும். கலைக்கிறதுக்கு வேற யாருமே அங்க வர முடியாது. குரங்கு அட்டூழியம் பண்ணும் பிருந்தாவனத்துல. ஆனா அந்த குரங்கே அங்கேருந்து ஓடி போயிடும், ராத்திரி அங்க இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு இடத்தில் நிறைய சமாதி இருக்கும். யாரு அந்த சமாதின்னு கேட்டா, இவங்க எல்லாம் அந்த சாமியை பார்க்க வந்தாங்க, பார்த்த உடனே போயிட்டாங்க. நான் சொன்னேன், பக்தனுக்கு ஏன்னா வேதாந்த திருஷ்டிகோணம், வேதாந்த பார்வையும் பக்தனுடைய பார்வையும் வெவ்வேறு. பக்தனுக்கு கிருஷ்ணன் அப்படின்னா இந்த கிருஷ்ணன் இப்படிப்பட்டவன் அப்படிப்பட்டவன் இதெல்லாம் இருக்கத்தான் இருக்கும். வேதாந்தத்துல இதெல்லாம் இருக்கவே கூடாது, இருக்க முடியாது. நான் சொன்னது, இந்த நிதிவனத்துல கிருஷ்ணனை பார்த்தா போய் சேர்ந்துருவோம், போய் தொலைகிறோம், என்ன இப்ப பார்த்துட்டோம்னா அப்புறம் என்ன இருந்து என்ன பிரயோஜனம், வா இன்னைக்கு ராத்திரியே நம்ம போவோம், நானும் வரேன், இன்னைக்கு ராத்திரியே போவோம், கிருஷ்ணரை பார்ப்போம், போறதா இருந்தா போயே சேருவோம், என்ன இப்போ நானா இருந்தா வந்த முதல் நாளே போயிருப்பேன் இல்லையே. கரெக்டா சொன்னார்ரா அப்படின்ட்டு. ஏன்னா இந்த பிருந்தாவனத்திலேயே இவங்க, நான் இவங்கள சொல்லல, இவங்க எல்லாம் வேதாந்தம் கேட்கறவங்க, இப்போ வேதாந்தம் கேட்கறது தயாராயிட்டாங்க. இந்த பக்தி மார்க்கத்தை பெருமையா பேசி இப்ப பக்தி மார்க்கத்தை எல்லார்ட்டையும் கொண்டு போகணும்னு சொல்றவங்களே வேதாந்தம் வேதாந்தம் புடிச்சுட்டு இருக்காங்க. இந்த வேதாந்தம் இல்ல, அவங்க ஒரு வேதாந்தம் வச்சுட்டு இருக்கானுங்க. இருப்பது உள்ளது உள்ளது போல அப்படின்னு பகவத்கீதையை வந்து நாசம் பண்ணியிருப்பானுங்க. பாகவதத்தை டேய் கிருஷ்ணனை தான்டா பண்ணணும், ஜபத்தை புடி, இல்லாட்டி வேற என்னடா இதெல்லாம், இந்த வேதாந்தம் எதுக்குடா கொண்டு வர? உபநிஷத் பகவத்கீதையெல்லாம் உனக்கு எதுக்கு? பாகவதம் மொத்தம் போதுமே, வேற எதுவுமே வரக்கூடாது, நீ வரவே கூடாது, இதெல்லாம் தொடவே கூடாது, நீ பண்ண மாட்டான். ஏன்னா அங்க வேதாந்தம் தெரிஞ்சிருக்கணும். ஞானத்தோட விஷயமே இல்லை அப்படின்னா அப்புறம் எதுக்கு ஞானத்தை நீ பேசவே பேசுற? முதல்லயே அவுட்டு, நீ ஞானத்தை பத்தி பேசவே கூடாது, நீ கர்மம் தான், அதோட முடிஞ்சு போயிடுத்து, விட மாட்டான். இன்னொன்னு, இந்த பக்தர்கள்ல ஏற்றத்தாழ்வு, ராகதேஷம் சொன்னது ஏற்றத்தாழ்வே வரக்கூடாது. இதுவும் பிருந்தாவனத்துல ஒரு கதை நடந்தது. பிருந்தாவனத்துல முதல் நாளும் கடைசி நாளும் ஒரு சின்ன கோவில் இருக்கு. அந்த கோயிலுக்கு போவோம் நம்ம. கோயில்னா அந்த இடத்துல ஒரு ஆசிரமம், ஆசிரமத்துல கோயில், சத்சங்கம் நடக்கும். சத்சங்கத்துல ஒரு நல்ல மகாத்மா, நல்ல ஒரு சாதகர், சாது. இந்த சாது வந்து ரொம்ப அன்போட, அதாவது ராமாயணத்தையோ இல்ல சுந்தரகாண்டத்தை, அப்ப சுந்தரகாண்டம் சொன்னேன், சுந்தரகாண்டத்தை சொல்லும்போது அந்த அந்த ஒரு அந்த அந்த அன்பு, நீங்க அந்த அன்பு மிகுதி நீங்க பார்க்கலாம். ராமர்னும் போது அப்படியே ஒரு சந்தோஷம் அவர் முகத்துல இருக்கும். ஹனுமான்ஜி, ராம்ஜி. ஆனா ராவன்ஜியை வரும் சொல்லும்போது ராவன்ஜி, ராவணன் சொல்லல, ராவன்ஜின்னு சொல்றேன். காரணம் இருக்கு பாருங்க. ராவண சொல்லும் போது ஒரு மூஞ்சில ராவண ஒரு திமிரு, இது கேட்கிற அந்த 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 கூட்டத்துக்கும் ஒரு திமிரு சிரிப்பு. அதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் அந்த 5 நிமிஷம் வந்து என்னுடைய ஒரு ஆசீர்வச்சனத்தை கேட்டாங்க. நான் சொன்னேன் சரி ஓகே, அது பழக்கம் பதிவு அது. நான் சொன்னேன், பக்தனுக்கு நான் தான் அப்படிங்கிற ஒரு பெரிய பாவனை வரவே கூடாது. வேதாந்திக்கு முதல் பாடமே என்னன்னா விஷயேஷு தோஷம் பஷ்ய, விஷயங்களில் தோஷத்தை காண்பாயாக அப்படிங்கிறோம். அதுதான் முதல் பாடமே, பால பாடம் அது. அதை தெரிஞ்சுட்டாதான் வைராகியம் வரும். இதெல்லாம் பிரச்சனைடா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டாதான் வைராகியம் வரும். வைராகியத்தில் நிலைப்பட முடியும், விவேகத்தில் நிலைப்பட முடியும். அதனால எல்லாத்தையும் வேதாந்தி தான் இங்கேயும் சொல்றமே, அவங்க தப்பு சொல்றாங்க, அவங்க தப்பா வேதம், அவங்க உனக்கு என்னத்துக்கிட்டா வேதாந்தம், உனக்கு வேதாந்தமே வேண்டாம் இப்படி சொல்றோம்ல. இந்த மாதிரி மற்றது எல்லாத்தையும் தோஷத்தை பார்க்க வேண்டியது. பராசர பட்டரையே நம்ம வந்து பூர்வபக்ஷமா எடுத்துப்போம் அப்படின்னே சொல்லியிருக்கோம். இது வேதாந்தத்தினுடைய நிலைப்பாடு. பக்தன் இந்த மாதிரி நாம் பெரிய பக்தன் அவன் சின்ன பக்தன்ற பார்வை பார்க்கக்கூடாது. ராவணனை காட்டிலும் மேன்மையான பக்தனை நீ பார்க்க முடியுமா? ராவணன் சாமகானத்தினால் சிவனை தன்னுடைய வசத்துல கொண்டு வந்தவன் மாத்திரம் இல்ல, ஒவ்வொரு நாளும் மற்றவங்களுக்கெல்லாம் வந்து பர்மிஷன் வேணும் சிவனை பார்க்கறதுக்கு. ஒவ்வொரு நாளும் கோயிலுக்கே போக மாட்டான் அவன் முட்டா பையன். ராவண கைலாசத்துக்கு போய் சிவனை பார்த்துட்டு வந்தவன். ஒவ்வொரு நாளும் டெய்லி போய் கைலாசத்துல போய் சிவனை பார்த்துட்டு வந்தவன். அப்பாயின்மெண்ட்டே இல்லாம நேரா சிவன்கிட்ட போகக்கூடிய ஒரு சாமர்த்தியம் உள்ள ஒரு பெரிய பக்தன். அந்த பக்தனை பத்தி பேசும்போது என்ன ஒரு சிரிப்பு வேண்டி கிடக்கு, இழிப்பு வேண்டி கிடக்கு உங்களுக்கு. எப்படி பண்ணலாம் நீங்க? க்ஷமா கீஜி, மன்னிச்சுக்கோங்க, இனிமேல் பண்ண மாட்டேன்.
விஷயம் என்ன அப்படின்னா, அக்லிஷ்டகாரிணே, உன்னுடைய அறியாமை, உன்னுடைய ராகத்வேஷம், அஸ்மிதா, இதையும் அதே மாதிரி உன்னுடைய அபினிவேசத்தையும் போக்கக்கூடிய எதிர்பதமான நிலைகளான சித்து சத்து ஆனந்தம், சத் சித்து ஆனந்தம் சத்து சைத்தன்யம் ஞானம்ங்கிறது உங்களுடைய அவித்யாவை போக்கும். அதே மாதிரி ஆனந்தம்ங்கிறது அஸ்மிதா ராகத்வேஷத்தை போக்கும். அதே மாதிரி சத்து சத்தியம்ங்கிறது என்னது? உங்களுடைய அபினிவேசத்தை போக்கும். அப்படிப்பட்ட அக்லிஷ்ட காரிணி. புரியுறதா? ஓ விசேஷன விசேஷம்னு ஏத்துண்டாலும் பிரச்சனை, ரெண்டு துவைத்தம் வந்துடுத்து. விசேஷன விசேஷம் ஏத்துண்டு, விசேஷனம்னா என்ன? இத்தர வியாவிருத்தி எடுத்துக்கலாம், அதுலயும் 100 பிரச்சனை. அப்படின்றதுனால விசேஷ விசேஷம் ஏத்துக்கிறது இல்லை. இது அந்த பகவானுடைய, அந்த கிருஷ்ணனுடைய, அந்த பரமாத்மாவுடைய, அந்த பிரம்மத்தினுடைய சொரூபம், இது லட்சணம். இது சத்து சித்து ஆனந்தம்னு சொல்லிட்டு சொரூப லட்சணம்னு சொல்லுவோம். அப்படி அந்த கிளிஷ்டத்தை, நம்மளுடைய கிளேசத்தை, நம்மளுடைய துன்பத்தை போக்கக்கூடியவர் அவரை எப்படி நாம் புரிஞ்சுக்கிறது, தெரிஞ்சுக்கிறது? அடுத்த கேள்வி. அதுக்கு சொல்றாரு, நமோ வேதாந்த வேத்யாய. நமோ வேதாந்த வேத்யாய. வேதாந்தம் அப்படின்னா அத்வைதம், அத்வைத்தம்னா வேதாந்தம். இதுல எந்த சந்தேகமும் வேண்டாம்னு சொல்லிட்டேன். ஏன் வேதாந்தம் அப்படிங்கிறதே என்னது? பேதாந்தம். பேதத்தை முடிவுக்கு கொண்டு வருவதுதான் வேதாந்தம். வபயோர பேதாத்துன்னு ஒரு சூத்திரமே இருக்கு. வாக்கும் பாக்கும் பேதமே இல்லை. அதனால்தான் வா சொல்ற இடத்துல பா சொல்லுவான், பா சொல்ற இடத்துல பா சொல்லுவான். அப்போ இங்க பேதத்தை முடிவுக்கு கொண்டு வருவதுதான் வேதாந்தம். அந்த வேதாந்த வேத்யாய, வேதாந்தத்தினால் மட்டுமே அறிந்து கொள்ளக்கூடியதான, ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னா அங்கேயும் சொல்லி தந்து உபனிஷதம் புருஷம் புருட்சாமி அப்படின்னு சொல்லி சொல்றது. அந்த உபனிஷத்தினால் அறியப்படக்கூடிய அந்த பரமாத்ம சுரூபத்தை பற்றி நான் கேட்கிறேன் அப்படின்ட்டு. வேற எதுனாலையும் நீ தெரிஞ்சுக்க முடியாது. உன்னுடைய ஜபத்தினாலேயோ அதெல்லாம் கர்மங்கள், கர்மங்கள் அனித்திய பலனை கொடுக்கக்கூடியது. அனித்திய பலனை கொடுக்கக்கூடியது எப்படி நமக்கு நித்திய பலனான பிரம்மத்தை கொடுக்க முடியும்? பொய்களால் உண்மையை அறிய முடியாது. அந்த மாதிரி இந்த மாதிரி அனித்தியமான விஷயங்களால் வேற எதுனாலும், வேதாந்தத்தை தவிர வேற எந்த விஷயத்தினாலும் அப்படிலாம் சொன்னீங்கன்னா, இப்போ இங்கேயே இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமத்துக்கு பாஷ்யம் எழுதியிருக்காருல அப்படின்னா, பகவான் பாஷ்யக்காரர் எங்கேயும் எந்த இடத்துலையும் வேதாந்தத்தை விட்டுவிட்டு பாஷ்யம் வேற எதுவுமே செய்யல. வேதாந்தம் தான் எல்லா இடத்தையும் நிக்கிறது. இங்கேயும் கிருஷ்ணாய அப்படின்னா சத்தியம் ஞானம் அனந்தம் பிரம்ம அப்படிங்கிறதத்தான் இங்க கிருஷ்ணன்னு சொல்றாரு அப்படின்னுட்டு நம்ம சச்சிதானந்த கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி சொல்றாருன்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே நிரூபிச்சிட்டோம்.
அதனால வேதாந்தத்தினால், ஏன் வேதாந்தத்தினால் மட்டும் தெரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னா, தன்னுடைய உண்மை சுரூபம் அறியாமையினால் மறைக்கப்பட்ட சுரூபத்தை நீ எவ்வளவுதான் ஆளா போட்டு கழுவினாலும் சோப் போட்டு கழுவினாலும் இருக்கிற அழுக்கு போகும், நீ கற்பனை செஞ்ச அழுக்கு எங்கேருந்து போகும்? அதனால அறியாமை மட்டும்தான், அறிவு மட்டும்தான் அறியாமையை நீக்க முடியும். அப்படிங்கிறதுனால நீ வேதாந்தத்தினால மட்டும்தான் இந்த உண்மையை தெரிஞ்சுக்க முடியும். வேதாந்தம் அப்படின்னாலே என்னது? வேதத்தை முடிவு கொண்டு வருவது அத்வைத சுரூபம். அதனால வேதாந்தத்தினால் மட்டும்தான் தெரிந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறதுனால நீ மத்த எதுனாலையும் தெரிஞ்சுக்க முடியாது. நீ என்ன பண்ணாலும் அதையெல்லாம் வரையறுக்கப்பட்ட ஒரு விஷயத்தை கொடுக்குமே தவிர உனக்கு வேதாந்தத்தினுடைய தத்துவத்தை கொடுக்காது. வேதாந்தத்தினால் அறியப்படக்கூடிய அந்த நிலையை கொடுக்காது. அதனால்தான் வேதாந்தம் அப்படின்னு சொல்லும்போது பகவான் கிருஷ்ணரே பகவத்கீதையில என்ன சொல்றாரு அப்படின்னா, 4 வகையான பக்தன்ல எவன் ஒருத்தன் என்ன தன்னிலிருந்து அந்நியமாக பார்க்காதவனோ அவன் தாண்டா சிரேஷ்டமான பக்தன் அப்படின்னு சொல்லி சொல்றார். அவரே சொல்றாரு. அவரே சொல்றாருன்னு அப்புறம் எதுக்கு கொண்டு வரீங்க நீங்க? அவரை பிரமாணமா எதுக்கு கொண்டு வரீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, சகுண சாக்கார ரூபமாக நாம் அவரை பார்க்கவில்லை. நிர்குண நிராகார ரூபமானது சகுண சாக்கார ரூபமாக நமக்கு கற்பனையாக தோற்றமளிப்பது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால நம்ம அப்படி பார்க்கிறோம். அதனாலதான் முன்னாடியே சொல்லிட்டேன், நம்ம எல்லாருமே என்னது அப்படின்னு கேட்டா அவதாரம் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் அந்த அவதாரம் தான், கிண்டலான அவதாரம் இல்லை. உண்மையாவே எல்லாருமே பிரம்மத்தை காட்டிலும் அந்நியவர்கள் இல்லை அப்படின்னு, அந்நியமானவர்கள் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னா அப்புறம் எப்படா நீ வந்து சகுன சாக்காரமா இருக்க முடியும், உருவமுடையவனா இருக்க முடியும்? பிரம்மம் உருவமற்றது, நிர்குணமானது. நீ மாத்திரம் எப்படி உருவமானவனா இருக்க முடியும்? அதனால அந்த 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 குரவே குரவே கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரு. அதே கிருஷ்ணனை பத்தி தானே சொல்றது அப்படின்னு சொல்லி சொன்னா, குரவேன்னு சொல்லி சொன்னது என்னத்துக்கு அப்படின்னா, புத்தி சாட்சினே, புத்திக்கு சாட்சியாக இருக்கக்கூடியவர் அவர். என்னது அப்படின்னு கேட்டா சொல்றாரு, 5 கோஷத்தை சொல்லும் போது என்ன சொல்றோம்? அன்னமயம், பிராணமயம், மனோமயம், விஞ்ஞானமயம், ஆனந்தமயம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அன்னமயம், பிராணமயம், மனோமயம், விஞ்ஞானமயம், ஆனந்தமயம் அப்படின்ற கோஷம், 5 கோஷம் சொல்றோம்.
இதுல அந்த அஞ்சாவது கோஷம் புத்தி சாட்சினே அப்படின்னு யோ வேத நிஹிதம் குஹாயாம் பரமே வியோமன், புத்தி குஹாயாம் யோ வேத நிஹிதம் இதி, அது மறைஞ்சிருக்கிறது புத்தி குகையில அப்படின்னு யாரு தெரிஞ்சுக்கிறானோ பரமே வியோமன், அந்த ஆகாசத்துல, ஹிருதய ஆகாசத்துல. சோஷ்ணுதே சர்வான் காமான் சஹ பிரம்மணா அப்யேதி அப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த பிரம்மஸ்வரூபமாகவே ஆகிறான், எல்லா விருப்பப்பட்ட விஷயத்தையும் அவன் அடைகிறான் அப்படின்னு தைத்திர உபனிஷத் தெளிவா சொல்றது. அதனால புத்தி சாட்சினே, புத்திக்கு சாட்சியாக இருப்பவர் யார் அப்படின்னா அந்த பரமாத்மா. சாட்சியமாக பார்க்கப்படும் விஷயமாக இருப்பதினால் ஆனந்தமயம்ங்கிற கோஷமா நம்ம அதை பார்க்கிறோம். சாட்சியமாக ஒன்றும் இல்லை என்ற நிலையில் ஆனந்தமாகவே அதை பார்க்கிறோம். ஆனந்தமயமாக அல்ல, ஆனந்தம். ஆனந்தம் பிரம்மேதி வியஜானாத் நம்ம முடியறது. அதனாலதான் ஆனந்தமயம் பிரம்மம் புரிஞ்சுக்கல, ஆனந்தம் தான் பிரம்மம் புரிஞ்சுக்கிட்டான். அப்போ இங்க அந்த வேதாந்தத்தினால் உணரக்கூடிய அறியக்கூடிய அந்த பிரம்மத்தை குறித்து மட்டும்தான் நாம தெரிஞ்சுக்க போறோமே தவிர வேற எந்த ஒரு வரையறுக்கப்பட்ட விஷயத்தை குறித்தும் தெரிந்து கொள்ள போவதில்லை. அது நமக்கு விஷயமே இல்லை. இது நம்ம அவசரம்லாம் பார்ப்போம். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.